அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு நன்மை தரும் செய்திகளை கொண்டு வரும் உங்கள் ஜீவிதா. சாரதா நவராத்திரியின் கொலு அமைக்கும் முறை எவ்வாறு, எந்த நேரத்தில் அமைக்கலாம், கொலு அமைக்கும் போது என்ன தவறை செய்யக்கூடாது, காப்பு கட்டி வழிபடும் முறை எவ்வாறு, கலசம் அல்லது அகண்ட தீபம் அல்லது படம் வைத்தும் வழிபடும் முறை எவ்வாறு, அதோடு அன்று செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்கள் வழிபாடு என்னென்னோடு சேர்த்து கொலு அமைக்கும் போது நம் வீட்டில் செய்யவே செய்யக்கூடாத ஒரு தவறு இருக்கு, அது என்ன அப்படின்றதும் இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெண் சக்திகளை போற்றும் விதமாக கொண்டாடப்படும் ஒரு விழா தாங்க நவராத்திரி விழா. இப்ப பாத்தீங்கன்னா ஆடி மாதத்துல நம்ம அம்பிகைக்கு உரிய மாதம் அப்படின்றது ஆடி மாதத்தை நம்ம சொல்லப்படுறோம். அதே போலதான் இந்த நவராத்திரி நடக்கின்ற இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகைக்கே உரிய நாட்கள் அப்படின்றது சொல்லப்படுகிறது. இப்போ வருடத்தில நான்கு நவராத்திரிகள் வருவது உண்டு. இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற இந்த நவராத்திரிக்கு தான் சாரதா நவராத்திரி என்று நாம் கூறுகிறோம். இந்த சாரதா நவராத்திரியின் போது இந்த ஒன்பது நாட்கள் என்ன வழிபாடு செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பிகைக்கு நம்ம போற்றும் விதமாக வழிபாடுகளை செய்வாங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, மகாலய அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியை தொடங்கி அஷ்டமி திதி வரை ஒன்பது நாட்களோடு நவராத்திரி என்றும் பத்தாவது நாளான விஜயதசமியை பெரிய விழாவாக கொண்டாடுவது வழக்கங்க. இப்போ இந்த வருடத்துல இந்த நவராத்திரி விழா எப்ப தொடங்கியிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை தொடங்கி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை ஒன்பது நாட்கள் நவராத்திரி விழா தொடங்கப்படுகிறது. பத்தாவது நாட்கள் ரெண்டாம் தேதி விஜயதசமியாக கொண்டாடுவது உண்டு. இப்போ நம்ம நவராத்திரி விழா எப்போ அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கொலு அமைக்கும் முறை எவ்வாறு, காப்பு கட்டி வழிபடும் முறை எவ்வாறு அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ காப்பு எந்த நேரத்துல கட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திங்கட்கிழமை அதிகாலை நாலு மணிக்கு நீங்க எழுந்து வீடெல்லாம் குளிச்சு முடிச்சு சுத்தம் செஞ்சுங்க. செஞ்சுட்டு ஐந்து மணிக்கு நீங்க காப்பு கட்டி ரெடியா இருக்கணுங்க. காப்பு எப்படி கட்டணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு விரலி மஞ்சள் எடுத்து அதுல நூல் கட்டி அம்பாள் முன்ன வச்சு பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. இந்த ஒன்பது நாட்களும் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, மன கட்டுப்பாடோடு நாங்க உங்களுக்கு வழிபாடு செய்து உங்க அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி மனதார அம்பாளை வேண்டி அந்த காப்பு உங்க வீட்டு முதியோர் காலில் ஆசீர்வாதம் வாங்கி நீங்க காலையில் அதிகாலை அஞ்சு மணிக்கு நீங்க கட்டிடுங்க. காப்பு கட்டி முடிஞ்சிச்சு. இப்போ நாங்க கொலு அமைக்கணும். எந்த நேரத்துல கொலு அமைக்கலாம், எத்தனை படிகள் அமைக்கலாம் அப்படின்றது சொல்லுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எந்த நேரத்துல கொலு அமைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திங்கட்கிழமை ஆறு மணில இருந்து நீங்க கொலு அமைக்க ஸ்டார்ட் பண்ணிடணுங்க. அஞ்சு மணிக்கு காப்பு கட்டி முடிஞ்சாச்சு. இப்போ நீங்க படிகள் எல்லாம் எடுத்து வச்சிடுங்க. இப்போ எத்தனை படிகள் எடுத்து வைக்கணும்னு ஒரு டவுட் வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு மூணு வைக்கலாம், இல்ல ஐந்து வைக்கலாம், இல்ல ஏழு வைக்கலாம், இல்ல பதினொன்னு வைக்கலாம். ஒத்த படையில வைப்பது சிறப்பானதுங்க. இப்போ படிகள் எத்தனை அமைக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க.
இப்போ அடுத்து நீங்க கொலு வைக்கிற நீங்க தொடங்கிடலாம். இப்போ கொலு அடிக்கிட்ட பிறகு இப்போ நீங்க என்ன தவறு செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொலு அமைக்கும் போது தவறான வார்த்தையை நீங்க பேசக்கூடாது. கொலு அமைக்கும் போதே மனதில நல்ல எண்ணங்கள் சொல்லி நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி நீங்க அந்த கொலு படிகளை அமைப்பது சிறப்பானது. ஏன் நன்றி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுல இந்த ஒன்பது நாட்கள் நடக்கின்ற பூஜையில எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது, நாங்க செய்கிற செயல் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா கிடைக்கணும், அதற்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த சொல்ல சொல்லி நீங்க தொடங்கினா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்க வெற்றிகரமா இந்த ஒன்பது நாட்களை பூஜை செய்து முடிப்பீங்க. அதனால இந்த இந்த செயலை செய்வது ரொம்ப சிறப்பானது. அடுத்து கொலு படிகளை நீ இப்போ அமைச்சாச்சுங்க. இப்போ எந்த திசையில அமைக்கணும் ஒரு டவுட் வரும். நீங்க தெற்கு திசையை மட்டும் வேண்டாம், மிச்சம் வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையை நோக்கி வைப்பது சிறப்பானது. இப்போ அந்த திசையில உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு பொம்மையாவது வடக்கு கிழக்கு திசையில பார்த்து வைக்கிற மாதிரி நீங்க அமைச்சிக்கிறது சிறப்பானதுங்க. இப்போ கொலு அமைக்கிற முறை என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எங்களுக்கு கொலு அமைக்கிற பழக்கம் இல்லைங்க, ஆனா எனக்கு நவராத்திரி விழா கொண்டாடணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கலசம் அல்லது அகண்ட தீபம் இல்ல படம், இந்த மூணுத்துல ஏதாவது ஒண்ணு நீங்க வைத்து வழிபாடு செய்யலாங்க. இப்போ ஒரு சிலருக்கு கலசம் வைக்கும் பழக்கம் இருக்கும், ஒரு சிலருக்கு பழக்கம் இருக்காதுங்க. ஆனா இப்போ எங்களுக்கு பழக்கம் இருக்கு, நாங்க எப்படி வைக்கணும் அதை சொல்லுங்க அப்படின்றது கேட்பீங்க. இப்போ கலசம் வைக்கும் முறை எவ்வாறுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க காப்புலாம் கட்டி முடிச்சிட்டீங்க. காப்பு கட்டி முடிச்ச உடனே ஒரு மனை எடுத்து அதை சுத்தம் செஞ்சு அதுல ஒரு துணி போட்டு வாழையில வச்சுட்டு ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. சொம்புல நல்லா சுத்தமான நீர் ஊற்றி அதுல அஞ்சு விதமான பொருட்கள், அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஒரு எலுமிச்சை பழம், ஒரு ரூபாய் நாணயம் போன்ற பொருட்கள் எல்லாம், வாசனை நிறைந்த பொருட்கள் எல்லாம் அதுல சேர்த்து ஒரு இலையில பச்சரிசி கொட்டி அதுல வச்சு ஒரு தேங்காய், மட்டை தேங்காயை நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு மகாலட்சுமி தாயை, அதாவது அம்பிகையா நினைத்து நீங்க அந்த கலசத்துல வைத்து நீங்க ஆவாகனம் செய்வது ரொம்ப சிறப்பானது. கலசம் எந்த நேரத்துல அமைக்கணும் பார்த்தீங்கன்னா டைமிங் அதே தாங்க, ஆறு மணிலிருந்து எட்டு மணி வரையும் நீங்க கலசம் அமைத்து கொள்ளலாம், அது சிறப்பான நேரம். இல்ல நாங்க மாலை வேலையை தான் வைப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாலை ஐந்து மணிலிருந்து நீங்க நீங்க வைக்க தொடங்கிக்கலாம். அந்த நேரமும் சிறப்பான நேரம் தாங்க. ஆனா மேக்சிமம் நீங்க காலையிலேயே கலசம் வைப்பது ரொம்ப சிறப்பானது. மாலையில் வைப்பதை விட காலையில் வைப்பது சிறப்பானது. அடுத்து இப்போ கலசம் வைக்கும் முறை என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோங்க. இப்போ அகண்ட தீபம் ஏற்றும் முறை எவ்வாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நாங்க ரொம்ப கஷ்டங்க, எங்களால கலசம் கூட வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு பெரிய அகல் விளக்கு வாங்கிட்டு வந்து அதுல எண்ணெய் நல்லா ஃபுல்லா ஊத்தி திரி போட்டு அந்த தீபத்தை, அகண்ட தீபத்தை அம்பிகையா நினைத்து ஒன்பது நாட்களும் நீங்க ஆவாகனம் செய்து பகலும் இரவுமா நீங்க தீபம் அணையாம எரிந்து கொண்டே இருக்கிற மாதிரி நீங்க எண்ணெய் ஊத்திட்டே வருவது சிறப்பானது. இந்த ஒரு செயலும் நீங்க செய்துக்கலாம். இல்லம்மா அதுவும் எங்களால முடியாது, ஏன்னா விளக்கு அணைஞ்சிட்டா எங்க மனசு கஷ்டப்படும், அதனால அது கொஞ்சம் ரிஸ்கான வேலை, அதனால அது செய்ய முடியாது, வேற எதனா ஈஸியான வேலையா சொல்லுங்கன்னா படம் வைத்து வழிபாடு முறை தான்.
அதுதான் ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு. இப்போ உங்கள் வீட்டில் கட்டாயம் அம்பிகை ஃபோட்டோ இருக்கும். மகாலட்சுமி ஃபோட்டோ இல்லை அஷ்டலட்சுமி ஃபோட்டோ, துர்கம்மா ஃபோட்டோ, சரஸ்வதி ஃபோட்டோ, மூணு பேர்ல ஏதாவது ஒரு ஃபோட்டோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த ஃபோட்டோவை நீங்கள் வைத்து அலங்காரம் செய்து பூக்கள் கொண்டு நீங்கள் அலங்காரம் செய்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இது ஒரு எளிமையான முறை. இப்போது எல்லா முறையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. படம் வைக்கும் முறை, அகண்ட தீபம் ஏற்றும் முறை, கொலு வைக்கும் முறை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அன்று செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்கள் என்ன, ஸ்லோகங்கள் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போது முதல் நாள் வந்து நீங்கள் என்ன வழிபாடுனா எளிமையான ஒரு வழிபாடு, ஏதோ ஒரு பூக்கள் கொண்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அன்னைக்கு பாயாசமோ சர்க்கரை பொங்கலோ இல்லை தயிர் சாதமோ எலுமிச்சை சாதமோ வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்குங்க. வழிபாடு செஞ்சுட்டு பக்கம் அக்கம் இருக்கிற அந்த பிரசாதத்தை நீங்கள் பரிமாறி கொடுப்பது தாங்க முக்கியமான விஷயம். நீங்களே சாப்பிடக்கூடாது, எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுக்கணும். அதுதான் உங்களுக்கு பெரிய புண்ணியம். இதை செஞ்சிடுங்க. இதை செஞ்சிட்ட பிறகு அன்று செய்ய வேண்டிய ஸ்லோகங்கள் என்னென்னா, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்கலாம், இல்லை துர்கை அம்மது பாட்டு படிக்கலாம். இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அம்பிகை பாட்டு ஏதாவது ஒன்று நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து படிக்கலாம். எதுவுமே தெரியலனா ஓம் துர்கை அம்மனே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் சரஸ்வதியே போற்றி, இந்த மூன்று மந்திரத்தை சொன்னா கூட உங்களுக்கு போதுங்க. முதல்ல அந்த பூஜைக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்க நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பூஜையை தொடங்குறது ரொம்ப சிறப்பானதுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்பு நீங்க நன்றின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தொடங்கி பாருங்க. உங்களுக்கு அந்த பூஜை ஒரு சிறப்பான பூஜையாக அமையுங்க. உங்க வாழ்க்கையும் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும், நல்ல விதமா உங்களுக்கு அமையும். அதனால இந்த வழிபாடை நீங்க தவறாம செஞ்சுக்கிங்க. இப்போ இந்த வழிபாடெல்லாம் செய்யும் போது இந்த தவறை மட்டும் நீங்க செய்யவே செய்யக்கூடாதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களை அவசொல்லா பேசுறது, வீட்டுல சண்டை போடுறது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை போடுறது, தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது, இந்த செயலை நீங்க செய்யவே கூடாது. இந்த தவறை நீங்க அறவே நிறுத்தணும். இந்த ஒன்பது நாட்களும் வீடு எப்பவுமே சுத்தமா இருக்கணும், தெய்வீக கடாட்சத்தோடு இருக்கணும். எப்போ நீங்க வீட்டுல தீபம் ஏற்றி இருக்கிற மாதிரி ஒரு வாசனை நிறைந்த பொருட்களா குடும்ப சுபிக்ஷமா இருக்கணும். அது கவனமா பாத்துக்குங்க. அதனால இந்த தவறு எதுவும் செய்யாம கவனமா இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகையை பூஜை செய்யுங்க. இப்போ ஒன்பது நாட்களும் விரதமே என்னால் இருக்க முடியலமா, என்னால வீட்டுல கஷ்டம், என்னால் மாதவிடாய் நேரம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்க விரதம் இருக்கலாம். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆயுத பூஜை அன்னைக்கு ஒன்னாம் தேதி மட்டும் கூட நீங்க அம்பிகையை வழிபாடு செய்தா இந்த ஒன்பது நாட்கள் உங்களுக்கு வழிபட்ட பலன் கிடைக்கும். நீங்க இப்போ வீட்டுக்கு வந்து அந்த கொலு பாக்கத்துக்கு வராங்க, இல்ல கலசம் பாக்கத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்கள வெறும் கையோடு நீங்க அனுப்பக்கூடாதுங்க. அவங்களுக்கு வயிறார உணவு கொடுத்து அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச தாம்பூலம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழமோ இல்ல ஒரு வழியிலோ இல்லைன்னா மஞ்சள் கயிறு எல்லாம் முடியும்னா ஒரு ஜாக்கெட் பீட் கூட வச்சு நீங்க கொடுக்கலாம். அவங்க மனசை நிறைவுபடுத்தி நீங்க அனுப்பணும். இப்போ குழந்தைங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பென்சிலோ ஒரு பெண்ணவோ லப்பரோ எரேசரோ ஏதோ ஒண்ணு நீங்க வாங்கி கொடுத்து, இல்ல ஒரு சாக்லேட்டோ வாங்கி கொடுத்து அவங்கள மனசு நிறைவோடு அவங்கள நீங்க வெளியே அனுப்பணும். ஏன்னா இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகை எந்த ரூபத்துல வருவாங்கன்னே தெரியாதுங்க. அதனால நீங்க கவனமா இருக்கணும். யாரையும் அவ சொல்லா நீங்க பேசாம நல்ல மனதோடு அன்போடு அவங்கள வரவழைச்சு அரவணைத்து அவங்களுக்கு உணவளித்து பொருட்கள் நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த ஒன்பது நாட்கள் மட்டும் இல்லைங்க, இந்த வருடம் முழுவதும் மகாலட்சுமி தாய் உங்க வீட்டில் நிறைந்து இருப்பாங்க. அம்பிகையுடைய அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். இந்த வழிபாடு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.